சற்றுமுன் வெளியான தகவல், ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு முக்கியமான தகவல் வந்துவிட்டது. அதாவது தமிழ்நாட்டில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் ரேஷன் பொருட்கள் இனி ஆண்டுக்கு இரண்டு முறை மட்டுமே விநியோகிக்கப்படும் என ஒரு புதிய திட்டத்தை அரசு அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக சில இணையதளங்களிலும் சமூக வலைதளங்களிலும் செய்திகள் பரவி வருகிறது. மேலும் ரேஷன் கார்டில் பெயர்கள் சேர்த்தல் மற்றும் நீக்கல் தொடர்பாகவும் புதிய கட்டுப்பாடுகள் வரவுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த தகவல் லட்சக்கணக்கான ரேஷன் அட்டைதாரர்கள் மத்தியில் பெரும் குழப்பத்தையும் கவலையையும் ஏற்படுத்தியுள்ளது. அந்த வகையில் இந்த ரேஷன் அட்டைதாரர்கள் இத்தகைய வதந்திகளை நம்ப வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். பொது விநியோக திட்டத்தில் ஏதேனும் மாற்றங்கள் செய்வதாக இருந்தால் அதனை தமிழ்நாடு உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அதிகாரப்பூர்வமாக செய்தி குறிப்புகள் மற்றும் ஊடகங்கள் வாயிலாக அறிவிக்கும். எனவே அரசு தரப்பில் இருந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும் வரை தற்போதுள்ள மாதாந்திர விநியோக முறையே தொடரும். இது போன்ற வதந்திகள் குறித்து சந்தேகம் எழுந்தால் உங்கள் பகுதிக்குட்பட்ட நியாய விலைக்கடை ஊழியர்களிடமோ அல்லது சம்பந்தப்பட்ட வட்ட வழங்கல் அலுவலகத்திலோ தெளிவுபடுத்தி கொள்வது மிகவும் சிறந்தது. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.